அன்பின் இறையே, அன்னை மடியே, ஆராரோ பாட்டே, ஆன்மாவின் கூடே, இன்னிசையே, இயற்கையின் ஈரமே, ஈர விழியே, ஈரடி குரலே, உண்மையே உறக்கமே, ஊற்று நதியே, ஊசல் குழலே. எனக்கான கருணையே, எழில் மறையே, ஏகாந்த உரையாடலே, ஏக்கமே, ஐயை அருளே, ஐதுவ மௌனமே, ஒலியற்ற மொழியே, ஒளி சிந்தும் மோகமே, ஓருயிர் கருவே, ஓவியச் சிதறலே, ஔடத பிணைப்பே, அஃதெந்தன் தாயே, அஃதெந்தன் தாயே, வா அருகில் இரு. வா அருகில் இரு, என் கைவிரல் பிடி, முத்தமிடு. வா அருகில் இரு, என் கைவிரல் பிடி, முத்தமிடு, பிள்ளை என்றழை. அரவணைத்துக்கொள், உடன் நடந்து வா, கொஞ்சம் பேசு, காற்றோடு தொலைந்து போ, நினைவாகு, ஞானம் தா, கருணையில் தொடங்கி கருணையிலேயே முடி, கருணையில் தொடங்கி கருணையிலேயே முடி.